இப்ப இந்த தராவீஹ் தொழுகைங்கிற இந்த தொழுகையை வந்து சில இடங்கள்ல இருபத்தி மூணு தொழுவாங்க. இன்னும் சொல்ல போனால் சில பகுதிகளை வந்து அறுபது வரைக்கும் தொழுததாக எல்லாம் சில அறிவிப்புகள் வருது. ஆனால் பதினொன்று தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். இதை விட அதிகமா தொழுததாக இருபத்தி மூணு என்றோ முப்பத்தி நாலு மூணு என்றோ ஆஹ் இப்படி அறுபது என்றோ வரக்கூடிய எல்லா ஹதீஸுமே ஆதாரபூர்வமற்ற லைவான ஒரு ஹதீஸாகத்தான் என்ன செய்து இருக்குது.
ரமலான் நாளைக்கு வருதுன்ற அன்றைக்கே பேஸ்புக்லையும் யூடியூப்லையும் தராவீஹ் இல்லைன்னு வந்துட்டு, இருபது வழிகேடுன்னு வந்துட்டு. ஆதாரம் காட்டல, நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்க சொல்லி முன்வைக்கிறேன். எட்டுன்ற ஹதீஸ அறிவிச்சது, அவங்க புடிச்சு கொண்டிருக்கிற எட்டுன்ற ஹதீஸ அறிவிச்சது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. பித்அத் செய்ய வானாம் என்ற ஹதீஸையும் அறிவிச்சது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் இஸ்லாத்தில் இல்லாததை புதிதாக செய்கிறானோ அது மறுக்கப்பட வேண்டியது, தட்டப்பட வேண்டியது இந்த ஹதீஸ் அறிவிச்சதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எட்டு என்கிற அப்துர் ரஹ்மான் இப்னு அபி சலமா, அபூ சலமத் இப்னு அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேக்குறாங்க, கைஃப கானத் ஸலாத்து ரசூலில்லாஹ் ஃபீ ரமதான், ரமலான்ல வீட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்க? மனைவிட்ட கேட்டா பள்ளியில தொழுததையா கேட்பாங்க, வீட்டுல எப்படி தொழுதாங்க? அவங்க சொன்னாங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமதான் வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷரத ரக்அ. ரமதான்லயும் தான் ரமலான் அல்லாத காலங்கள்லயும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டு தொழுகை பதினோரு ரக்காத்துகள். ரமலான்ல மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலங்கள்லையும் தாராளமாக வீட்டுல தனியே தொழுங்க, இமாம் ஜமாத்தான தொழுகை அல்ல. இப்ப பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த பதினொன்று என்ற ஹதீஸ அறிவிச்சிருக்கிறாங்க. அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிமூணுன்னும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட ஹதீஸ்ல பதினைஞ்சுன்னும் வந்திருக்குது. இது ஒரு பகுதி இருக்கட்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல மஸ்ஜிதுன் நபவில இருபது தொழுவிக்கிறாங்க, எல்லாம் ஏற்றுக்கொண்ட ஹதீஸ். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல இருபது தொழுவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட காலத்துல இருபது தொழுவிக்கிறாங்க. அதற்கு பிறகுள்ள காலம் ஆயிரம் வருடமாக இருபது தான் தொழுவிக்கிறாங்க. மஸ்ஜிது நபவிக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுக்கும் நடுவுல ஒரு சுவர் தான், வேற எதுவும் இல்லை, தூரமெல்லாம் இல்லை. போயிட்டு சொல்ற அவங்க கேட்டுக்கலாம் தானே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை பார்த்து, அல்லது ஒரு கடிதம் ஒன்று அனுப்பிக்கலாம் தானே. நான் தான் சொல்றேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டுண்டு, நீங்க ஏன் இருபது தொழுவுறீங்கன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கடிதம் அனுப்பிக்கலாம் தானே. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுல இவங்களுக்கு வந்த கவலை ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வரல? அவங்க சொல்லியிருக்கலாமா, உமரே நீங்க ஏன் இருபது தொழுவிக்கிறீங்க, நான் தானே சொல்றேன் எட்டு. உஸ்மானே ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இருபது தொழுவிக்கிறீங்க? அலியே ஏன் இருபது? இப்னு மஸ்ஊதே ஏன் இருபது? உபை இப்னு கஅப் இமாம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இமாம். வேற ஒரு கேள்வியும் வேணாம். எட்டா இருபதாங்கிறதுல நான் கேட்கிற ஒரு கேள்விதான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த சஹாபாக்கள் ஏன் இருபது தொழும் பொழுது பார்த்து கொண்டிருந்தாங்க? இது ஒன்னாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கியாமத்து வரைக்கும் டைம் கொடுக்கிறோம் அவங்களுக்கு. கியாமத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் முடியும்டா கொண்டு வரட்டும். கருத்து வேறுபாடு எதுல இருந்துச்சு? இப்ப இப்ப ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலம் வரைக்கும் ஏழு மண்டா முப்பத்தாறு இருக்குது, தராவீஹ் முப்பத்தாறு இருக்குது, நாற்பத்தி ஒன்று இருக்குது, இருபது இருக்குது. இது மூணும் தான் எண்ணிக்கையில வந்த கருத்து வேறுபாடு. ஒன்று இருபது, இன்னொன்று முப்பத்தாறு, இன்னொன்று நாற்பத்தி ஒன்று. நான் ஹதீஸ்ல எல்லாம் ஆதாரம் காட்டல, சில கேள்விகளை முன் வச்சுட்டு நான் போப்பது. ஆதாரம் காட்டி காட்டி வேலை இல்லை. அவங்க எல்லாத்தையும் சொன்ன உடனே அந்த ஹதீஸை பிடிச்சிட்டு வருவாங்க. அதனால ஆதாரம் காட்டல, நான் சொல்றேன் முப்பத்தாறு இருந்துச்சு, நாற்பத்தி ஒன்று இருந்துச்சு, இருபது இருந்துச்சு. இந்த வரிசையில எட்டு இருந்துச்சுன்னு ஒரு முஸ்லிம் சொன்னதாக அல்லது ஒரு ஒரு இடத்துல தொழுததாக ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு எங்கே இருந்தாவது கொண்டு வர கொண்டு வரவே இல்லை. கியாமத் வரைக்கும் டைம் கொடுக்கிறோம். மஸ்ஜிது நபவியில, மக்கால, எங்கேயும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுல, வேண்டிய இடத்துல, உலகத்துல எங்கேயாவது பாருங்க, இந்த இடத்துல எட்டு தொழுதிருக்கிறாங்க முடியும்டா கொண்டு வரது. இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் கண்ணியமான சகோதரர்களே, ஆயிரத்தி நானூறு வருடம் இருந்த கருத்து வேறுபாடு நாற்பத்தொண்டா முப்பத்தாறா இருபது ஆண்டு தான். அந்த வரிசையில எட்டுங்கிற சப்ஜெக்டே இல்லை. எனவே எட்டு ரமலானுடைய தொழுகை என்கிறது குறிப்பிடுறது வழிகேட்டிலும் பெரும் வழிகேடு. நான் சொல்றேன், இது பேஸ்புக்ல போகுது, இலங்கையில இல்ல, முழு உலகத்தில இருந்து யாரு வந்தாலும் பேச தயாராகத்தான் இருக்கிறேன். ஒரு மேடை ஒன்று போட்டு முழு இலங்கை மக்களும் உலக மக்களும் பார்க்கிறதுல என்ன கூப்பிட்டாலும் அழைத்தாலும் நான் போக தயார். ஏண்டா அவ்வளோ சூரியனை விட வெளிச்சம் எட்டுங்கிறது இவங்க சொல்றது வழிகேடுங்கிறது. அதனால ரமலான் வர முன்னாலேயே இன்னைக்கு ஃபசாதை உண்டாக்கிடுறாங்க.